அண்ணன் அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட மாண்புமிகு நீதிபதி முன்பு நீதிமன்றத்தின் முன்பு நவம்பர் பதினொன்றாம் தேதி வைக்க இருக்கின்றோம் அது எத்தனை ஹியரிங் போனாலும் அரசியல் வந்ததிலிருந்து சம்பாதித்ததிலிருந்து குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா பணம் எங்க வந்துச்சு இது எல்லாம் கூட அவருடைய கடந்த நாற்பது ஆண்டு காலம் அரசியல் வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டிலிருந்து முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்கிருக்கின்றோம் ஏன்னா நம்முடைய நோக்கமே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினான்காம் தேதி இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்தில் ஊழல் பெருச்சாலிகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சி பிழைத்து அண்டிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் மண்டத்தில் வைக்கணும் அதனால் தான் நான் இதுவரை யார் மீதும் கூட மானநஷ்ட வழக்கு தொடுக்கலை ஆனா இந்த வழக்கு யாராவது திமுகவிலிருந்து தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தேன்